வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசீர்வதிப்பார். பொதுவாகவே மிதுன ராசி என்பது சாதாரண ராசி அல்ல. அது ஒரு இரட்டை பிரகாசம் கொண்ட நுண்ணறிவின் ராசி. இவர்கள் பிறந்த நாளிலிருந்தே ஒரு சிறப்பான மின்னல் மனதுடன் பிறந்தவர்கள். ஒரு பக்கம் சிந்தனையின் மேதை, மறுபக்கம் பேச்சின் வல்லவர். அவர்களுடைய மூளை ஒரே நேரத்தில் பல திசைகளில் இயங்கும் அதிசயம். மிதுன ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் உயிர்ப்பிப்புடன் மாறும். அவர்கள் பேச ஆரம்பித்தாலே சுற்றியுள்ள அனைவரும் கவனமாக கேட்பார்கள். அவர்களின் பேச்சு வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு காந்தம் போல மனங்களை இழுக்கும். அவர்களின் நகைச்சுவை, நேர்த்தியான வெளிப்பாடு, சிந்தனை வேகம் எல்லாமே அவர்களை வேறுபடுத்தி நிறுத்தும். மேலும் அவர்கள் இரண்டு உலகங்களுக்குடைய எப்போதும் சமநிலையை பேணுவார்கள். அவர்களில் ஒருவருக்கு உள்நிலை அமைதி பிடிக்கும், மற்றவர்களுக்கு வெளிநிலை உற்சாகம் பிடிக்கும். இந்த இரு தன்மைகளின் சமநிலைதான் மிதுன ராசியின் அழகு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல் ஒரு ஆயுதம். அவர்கள் ஒரு பிரச்சனையை சண்டையால் அல்ல, சொற்களால் தீர்த்து விடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் மன துல்லியம் மற்றும் வாக்காற்றல் மற்ற ராசிகளுக்கே பாடமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எளிதில் சோர்வதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இவர்களின் சிந்தனை மாறும் வேகமே அவர்களின் சக்தி. ஒரு நொடியிலேயே யோசனை, அடுத்த நொடியிலேயே தீர்வு. அதனால்தான் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் நேரத்திற்கு முந்தி சிந்திக்கும் நபர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்களின் மனம் வானம் போல விசாலம். எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அதற்குள் புது பாதையை உருவாக்கும் திறமை இவர்களிடம் உள்ளது. அவர்கள் நின்ற இடத்திலிருந்தே புதுமை பிறக்கும். மேலும் அவர்கள் புத்திசாலித்தனத்தின் மட்டுமல்ல, மனிதர்களை புரிந்து கொள்வதில் கூட வல்லவர்கள். ஒரு நிமிட பேச்சிலேயே எதிரே இருப்பவரின் மனதை வாசித்து விடுவார்கள். அதனால்தான் அவர்கள் சிறந்த நண்பர்களாகவும் சிறந்த வழிகாட்டிகளாகவும் திகழ்கிறார்கள். மிதுன ராசிக்காரர்களின் முக்கிய அழகு அவர்கள் எப்போதும் புதியதாக சிந்திப்பார்கள். அவர்களிடம் பழைய வார்த்தை இல்லை, பழைய வழி இல்லை. ஒவ்வொரு நாளும் புதிய எண்ணம், புதிய தொடக்கம், புதிய பிரகாசம். அதே போலதான் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் காந்த சக்தி புதன் கிரகம். இந்த கிரகம் அவர்கள் பிறந்த நொடியிலிருந்தே அவர்களுக்குள் ஒரு அதிசய வேகமான சிந்தனை, பேச்சாற்றல் மற்றும் கண்டுபிடிக்கும் திறன் வழங்கியுள்ளது. புதன் அவர்களுக்கு வெற்றி பாதையை நோக்கி வழிகாட்டும் நீல ஒளி போன்றது. அதன் தாக்கம் அவர்களை சமூகத்திலும் தொழிலிலும் முன்னிலை வகிப்பவர்களாக மாற்றுகிறது. அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கரிசல் போல வலிமை கொண்டது. அவர்கள் எழுதும் ஒவ்வொரு வரியும் மனதை இயன்ற அளவுக்கு பாதிக்கும். வேகமாக யோசித்து சரியான முடிவை எடுக்கும் திறன், புதிய தொழில்களில் முன்னிலை வகிக்கும் திறமை, வெற்றி பெறும் உறுதி ஆகியவற்றை பெறுகிறார்கள். அவர்களின் கிரகநிலை திறமையும் நுண்ணறிவும் மனிதர்களை கவரும் தன்மையும் தருகிறது. இவர்கள் ஒரு குழப்பமான சூழ்நிலையிலும் அழுத்தமில்லாமல் தீர்வு காண்பார்கள். அவர்கள் சந்திக்கும் சவால்கள் புதனின் வழிகாட்டுதலால் வாய்ப்புகளாக மாறும். சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் அவர்கள் தங்களது அறிவையும் பேச்சாற்றலையும் இணைத்து செயல்பட வேண்டும். அப்போது புதன் வழங்கும் ஆற்றல் அவர்களை துணிச்சலான தலைவர்களாகவும் திறமையான கலைஞர்களாகவும் மாற்றும்.
மிதுன ராசிக்காரர்களின் நுண்ணறிவு ஒரு மர்ம கீழ் போல, அதனை திறந்தவர்கள் மட்டுமே அவர்களின் உண்மையான திறமைகளை புரிந்து கொள்வார்கள். புதன் அவர்களை சொற்கள், சிந்தனை மற்றும் செயல் மூன்று துறைகளிலும் வல்லவர்களாக ஆக்கி உலகம் முன்னேறும் போது அவர்களை முன்னிலை வகிக்க வைக்கும். மொத்தமாக புதன் மிதுன ராசிக்காரர்களின் மூளை, பேச்சாற்றல் மற்றும் யோசனை வேகம் ஆகியவற்றை அதிர்ஷ்ட சக்தியாக மாற்றும். அவர்கள் எங்கே சென்றாலும் அவர்களின் சிந்தனை ஒளி பறக்கும். அவர்களின் வார்த்தைகள் காந்தம் போல மக்களை ஈர்க்கும். மேலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு காற்றின் போல் சுழலும் சிந்தனையுடன் நடப்பவர்கள். அவர்கள் மனம் எளிதில் நிலைத்திருக்காது. அது புதிய எண்ணங்களை காற்று போல எடுத்து செல்லும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசிக்கும் திறன் இவர்களுக்கு உள்ளது. அதில் சிக்கல்கள் வந்தாலும் அது அவர்களை சோர்வடைய செய்யாது. மறுபடியும் புதிதாய் எழும்ப செய்வதே அவர்களின் ஆழமான சக்தி. அவர்களின் மன உறுதி மிக அரியதும் வலிமையுமாகும். பொதுவான சூழ்நிலைகளில் மற்றவர்கள் குழப்பமடையும் போது மிதுனராசிக்காரர்கள் காற்றைப் போல தளராமல் முன்னேறுவார்கள். அவர்கள் முடிவுகளை விறுவிறுப்பாக எடுப்பார்கள். ஆனால் அந்த முடிவுகள் யாருக்கும் எதிர்பாராதவையாக இருக்கும். மிதுனராசிக்காரர்களின் புத்தி மற்றும் நுண்ணறிவு அவர்களை தனித்துவமாக்கும். அவர்கள் ஒருவரின் உணர்வுகளை, தேவைகளை, மறைமுக எண்ணங்களை உடனுக்குடன் புரிந்து கொள்வார்கள். இதனால் அவர்கள் சமூக சூழ்நிலையில் அல்லது தொழிலில் எப்போதும் முன்னிலை வகிப்பார்கள். மாற்றுத்திறன் இவர்களின் பெரிய ஆற்றல். ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப தங்கள் சிந்தனையை மாற்றி புதிதாக முன்னேறுவார்கள். அவர்களுடன் நெருங்கியவர்கள் அவர்களின் ஒவ்வொரு யோசனையும் புதிய சவால்களையும் திறமையாக எதிர்கொள்ளும் விதம் காணலாம். அவர்கள் உலகத்தை கவனிக்கிறார்கள், ஆனால் உலகம் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர்கள் மனம் ஒரு கடல் போல ஆழமானது. அதில் இழுத்து பார்க்க முடியாத அற்புதமான ஆற்றல் உள்ளது. மொத்தமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றக்கூடிய மனப்பாங்கு, புத்திசாலித்தன்மை மற்றும் தீர்மான சக்தி கொண்டவர்கள். இந்த மூன்று காரணங்களும் அவர்களை பிற ராசிகளிடமிருந்து தனித்துவமாக்கும். அது மட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் மாதமாக இருக்கும். புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியலில் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூரில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். எவையெல்லாம் நடக்காமல் தள்ளி போனதோ அவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம் இது. இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். மிகப்பெரிய ஏற்றம், வெற்றிகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிகாரம் கிடைக்கும். நெஞ்சகம் சார்ந்த பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்திலும் பேச்சுவார்த்தையிலும் இனிமையை கடைபிடிப்பது நல்லது.
நீண்ட மாதங்களாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதி பிறக்கும். செய்யாத தவறுக்கு வேலை இழந்த மிதுன ராசியினருக்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிகமாக அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். இழுபறியாக இருந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகம் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிகிறோம் என்று மன வருத்தம் அடைய வேண்டாம். உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரங்களில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். குறிப்பாக மிதுன ராசியினருக்கு புத்துணர்ச்சியும் தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் புதிய வாய்ப்புகளும் உருவாகும். நிதி விஷயங்களில் கவனம் தேவைப்பட்டாலும் மூத்தவர்களின் ஆலோசனைகளால் நன்மைகள் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு புத்துணர்ச்சியும் வாய்ப்புகளும் நிறைந்ததாகவே இருக்கும். சூரியன் மேசத்தில் பயணிக்க உங்கள் தன்னம்பிக்கை உயரும். செவ்வாய் கடகத்தில் உங்கள் தொடர்பு திறனை மேம்படுத்துவார். குரு 12வது வீட்டில் செலவுகளை அதிகரிக்கலாம். ஆனால் ராகு 9வது இடத்தில் அதிர்ஷ்டத்தை அளிப்பார். சனியின் பார்வை சிறு தடைகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக 16, 17 தேதிகளில் சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கும் போது அப்போது ஹனுமன் வழிபாடு மன அமைதி தரும். தொழிலில் புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கு 14, 15 தேதிகள் சிறப்பு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு 18ஆம் தேதி நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். வணிகர்களுக்கு வாடிக்கையாளர் ஆதரவு அதிகரிக்கும். புதிய விஷயங்களில் ஆவணங்களை கவனமாக பரிசோதிக்கவும். சிறிய முதலீடுகள் லாபம் தரும். ஆனால் பெரிய செலவுகளை தவிர்க்கவும். காதல் உறவில் இனிமையான தருணங்கள் உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு 19ஆம் தேதி புதிய பந்தம் உருவாகலாம். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையுடன் கையாளவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சி அளிக்கும். மூத்தவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். உடல்நலம் பொதுவாக நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. தியானம் மற்றும் உடற்பயிற்சி செய்யவும். 17ஆம் தேதி ஓய்வு எடுக்கவும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு புத்திசாலித்தனமும் தொடர்பு திறனும் வெற்றியை தேடித்தரும். கணேசர் வழிபாடு தடைகளை நீக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போலதான் மிதுன ராசி லக்கணக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும், வெற்றிகள் கைகூடும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சிக்கல்கள் போன்றவை சரியாகும். தோள்பட்டை, கழுத்து சுளுக்கு, நரம்பு பாதிப்பு, காது பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சிறிய விபத்து வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தினுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் பெண்ணால் பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். உங்களுடைய துணைவியின் சொத்துக்கள் வந்து சேரும். பெரிய சொத்துக்கள், பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். நெஞ்சு, மார்பு, இடுப்பு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிய பாதிப்புகள், நஷ்டம் ஏதும் ஏற்படுத்தாது. குரு செவ்வாய் இணைந்துள்ளதால் எந்த பதவிக்காக எந்த பொறுப்புக்காக காத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும் நல்ல காலகட்டமாகவே இருக்கும். தெய்வ அனுகூலத்தால் அற்புதமான மாதமாக இருக்கும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது.
எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 75% நன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும் நல்ல காலகட்டம் இது. தொழில் ரீதியாக அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் அதில் தடைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். இனி இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். அதேபோல் பெற்றோர் பெரியோரின் அனுகூலம் ஏற்படும். பூர்வீக சொத்திலிருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் அதி அற்புதமான யோகங்கள் ஏற்படும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. அவர்களுடன் மனமிட்டு பேசுவதும் நல்லது. பிள்ளைகள் கோபப்படுவார்கள், அவர்களிடம் அனுசரணையாக பேசி தீர்ப்பதும் நல்லது. அவர்களை திட்டுவது, சபிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது. சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் திட்டுவது, சபிப்பதால் எதிர்மறையான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. விஷ்ணு காயத்ரி கேட்க கேட்க சிக்கல்கள் இல்லாமல் சந்தோஷம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்கள் எந்த விதமான மாற்றங்கள் வந்தாலும் அதனை பயன்படுத்திக் கொள்வது அடுத்தடுத்து முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். மார்ச் மாதம் முதல் நல்லவைகள் அனைத்தும் நடக்கும். அதிகளவிலான பயணங்களை மேற்கொள்வீர்கள். யோகம் நிறைந்த மாதமாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். மகான்கள் வழிபாடு செய்வது மேன்மைகளை தரும். சுக்கிரன் சிறிது கெட்டு போயிருப்பதால் வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை சாதம் தானமாக கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அனாவசியமான செலவுகள் குறையும். இல்லை என்றால் தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே நேரத்தில் பல தன்மைகளை கொண்டவர்கள். அவர்கள் அன்பில் நுட்பமும் சிக்கலான மனமும் கொண்டவர்கள். ஒருவருக்கு மட்டுமல்ல பலருடன் உறவுகளை பராமரிக்கும் திறமை அவர்களுக்கு உண்டு. அவர்கள் நட்பை ஒரு கண்ணோட்டம் போல மதிப்பார்கள். அது வலிமையுடன் வளர்ந்து கடுமையான சூழ்நிலைகளிலும் நிலைத்திருக்கும். காதல் வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்கள் சிந்தனையோடு செயல்படுவார்கள். அவர்கள் அன்பை சுலபமாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை உணர்ந்தால் முழு மனதுடன் கொடுப்பார்கள். அவர்கள் மனத்தின் ஆழத்தையும் பாசத்தையும் மற்றவர்களுக்கு உணர்த்துவார்கள். நட்பு என்பது இவர்களின் சக்தி. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உறவுகளை பாதுகாப்பார்கள். பழைய நண்பர்களை மறக்க மாட்டார்கள். புதிய உறவுகளை உருவாக்கும் திறமை அவர்களுக்கே சிறப்பு. இவர்களின் வார்த்தைகள், நினைவுகள், சிரிப்புகள் அனைவரையும் ஈர்க்கும். குடும்பத்தில் மிதுன ராசிக்காரர்கள் வழக்கமாக சமநிலை பேணுவோர். அவர்கள் உறவுகளை கவனமாக பராமரித்து அன்புடன் ஆனால் நியாயமாக நட்பார்கள்.
மற்றவர்களிடமிருந்து வரும் அழுத்தங்கள் அவர்களை பிரிக்க முடியாது. அவர்கள் உறவுகளை சூழல் போல் பாதுகாத்து வளர்ப்பார்கள். மொத்தமாக மிதுன ராசிக்காரர்களின் அன்பும் நட்பும் உறவுகள் மற்றும் சமூக பாங்கும் அவர்களை மனமார்ந்தும் நுண்ணறிவுடனும் தொடர்பு கொள்ளக்கூடியவர் என வெளிப்படுத்துகிறது. அவர்களுடன் உள்ளவர்கள் மாறாத பாசமும் விசேஷமான உறவுகளும் அனுபவிப்பார்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வில் பேச்சாற்றலும் சிந்தனையிலும் மேதை என்பதால் அவர்கள் எந்த துறையிலும் தனித்துவமாக ஒளிருவார்கள். அவர்கள் தொழிலில் மட்டுமல்ல, கலை, கல்வி, மீடியா மற்றும் நவீன தொழில்நுட்பத்திலும் திறமையை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் வேகமாக எண்ணி சரியான முடிவுகளை எடுக்கிறார்கள். ஒரு சிக்கலான சூழ்நிலைகளையும் கைவிடாமல் அதை கையாளும் திறன் அவர்களுக்கே உண்டு. மீடியா, சந்தைப்படுத்துதல், வணிகம் போன்ற துறைகளில் அவர்கள் பிரகாசிப்பார்கள். கலை மற்றும் கற்பனை. மிதுன ராசிக்காரர்கள் சமூகவியல், கலைகள், இசை, நடிப்பு, எழுதுதல் போன்ற துறைகளில் தனித்துவம் காட்டுவார்கள். அவர்கள் புதுமையான எண்ணங்களை உருவாக்கும் திறன் அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். திறமை மற்றும் நுட்பம். அவர்கள் எந்த வேலை செய்தாலும் திறமை, நுண்ணறிவு மற்றும் துல்லியம் இணைந்திருக்கும். சிறு விவரங்களையும் கவனித்துக் கொண்டு பெரிய வெற்றிகளை உருவாக்குவார்கள். அவர்களின் திறமை குழுவினரை வழிநடத்தும் வழிகாட்டியாகவும் தனிப்பட்ட நிபுணராகவும் வெளிப்படும். புதிய யோசனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகள். மிதுனராசிக்காரர்கள் எப்போதும் புதுமையை தேடுவார்கள். அவர்களுடைய சிந்தனை உலகிற்கு புதிய கண்டுபிடிப்புகளையும் நவீன தீர்வுகளையும் தரும். இது அவர்களை தொழிலையும் சமூகத்திலும் முன்னிலையும் வைக்கும். மொத்தமாக மிதுன ராசிக்காரர்கள் தொழில், கலை, கற்பனை, புதுமை மற்றும் திறமையின் வாழும் அருவி போன்றவர்கள். அவர்களுடன் வேலை செய்யும் அனைவரும் மாறாத உற்சாகமும் அறிவும் அனுபவிப்பார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு சூட்சமமான காற்று சுழற்சி போல அதிர்ஷ்டமும் சவால்களும் இணைந்து நகர்கிறது. அவர்கள் எப்போதும் வெற்றியடப் போகிறார்கள் என்று தெரியாத நேரத்திலும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திடீரென வந்து தங்களை காத்திருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் விரைவாக வரலாம் அல்லது சில சமயம் தாமதமாக காணலாம். ஆனால் அது வந்தால்தான் முழு தாக்கம் ஏற்படும். வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் வெற்றி தரும். புதன் குரு இணைப்பு அறிவும் பொருளாதார வளர்ச்சியும் வழங்கும். சனி தாக்கம் சோதனைகள், ஆனால் கடைசியில் வலிமை மற்றும் நிலைத்தன்மையை கொடுக்கும். ராகு கேது நிலைகள் புதிய வாய்ப்புகள் மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். வாழ்க்கை திருப்பங்கள். அவர்களின் அதிர்ஷ்ட யோகங்கள் மிக திடீரென நிகழும். ஒரு நாளில் நெருக்கடியான சூழ்நிலை அடுத்த நாளில் புதிய வாய்ப்பாக மாறும். இந்த திருப்பங்கள் அவர்களின் வளர்ச்சியை வேகமாக உருவாக்கும். தொழில் மற்றும் செல்வ அதிர்ஷ்டம். மிதுனராசிக்காரர்கள் தங்கள் உழைப்பிலும் புத்தியிலும் வெற்றி காண்பார்கள். தொழிலில் முன்னேற்றம், புதிய முதலீடு, வணிக வளர்ச்சி, செல்வ சேர்ப்பு எல்லாம் அவர்களுக்கு காத்திருக்கும். அவர்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் மூலம் அதிர்ஷ்டம் பெருகும். சூழல், உறவுகள், நெருக்கடிகள் அனைத்தும் ஒருவேளை அவர்களுக்கு வளர்ச்சியின் படியாக மாறும். உயர்வு யோகம். மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியும் புகழும் பெறுவார்கள். அந்த உயர்வு அவர்களுக்கு தனிப்பட்ட சந்தோஷம் மற்றும் சமூக பெருமையை கொடுக்கும். மொத்தமாக மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையின் சவால் அதிர்ஷ்ட சுழற்சியை நுட்பமாக எதிர்கொள்கிறார்கள். அவருடைய யோகங்கள் அவர்களை சமநிலை, வெற்றி, செல்வம் மற்றும் புகழ் ஆகியவற்றை அடையச் செய்கின்றன.
அது மட்டுமில்லாமல் கன்னிராசி நேயர்களுக்கு அஷ்டமி திதியால் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். பொறுமை அவசியம். தொழில் மற்றும் உறவுகளில் ஏற்படும் சவால்களை அமைதியுடன் எதிர்கொண்டு சந்திர பகவான் வழிபாடு மூலம் மன அமைதி பெறுங்கள். குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டமி திதியும் சித்த யோகமும் இணைந்து உங்களுக்கான தெளிவை வழங்குகிறது. பிறருக்கு உதவுவதற்கு முன் உங்கள் முன்னுரிமைகளை மதிப்பீடு செய்யுங்கள். திடீர் மாற்றங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை முக்கியமான பாடங்களை வழங்கி சிறந்த வாய்ப்புகளுக்கான வழியை திறக்கின்றன. இந்த மாற்றங்களை பொறுமையுடன் ஏற்று உங்கள் பாதையில் முன்னேறுங்கள். இன்றைய தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். திட்டங்கள் அல்லது பணிகள் தாமதமாகலாம். இதனை எதிர்த்து போராடாமல் அமைதியுடன் அணுகுங்கள். இந்த மாற்றங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையும். உறவுகளில் சிறிய புரிதல் வேறுபாடுகள் ஏற்படலாம். அவை உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள உதவும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள் மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை மதியுங்கள். இது உறவுகளை வலுப்படுத்தும். அதே போலதான் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். தியானம், பிரார்த்தனை அல்லது மென்மையான நடைப்பயிற்சி மூலம் மன அமைதியை பெறுங்கள். உடல் நலனுக்காக சத்தான உணவு மற்றும் போதுமான ஓய்வு அவசியம். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் மிகவும் புலப்படும் மற்றும் நம்பிக்கையுடன் தோன்றுவீர்கள். உங்கள் நடைமுறை திட்டங்கள் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். இது உங்கள் பணிகளை எளிதாக்கும், வெற்றிக்கு வழிவகுக்கும். தெளிவான திட்டமிடல் தேவை. முதலில் செய்ய வேண்டிய பணிகளை ஒரு சிறிய பட்டியலை உருவாக்கவும். முக்கிய செய்திகள் அல்லது ஆவணங்களை அனுப்பும் முன் இருமுறை சரிபார்க்கவும். நம்பகமான ஒருவர் உதவி சிந்தித்து ஏற்றுக்கொள்ளவும். உங்கள் துணை மீது நீங்கள் அக்கறை காட்டும் ஒரு செயல்பாட்டை திட்டமிடுங்கள். இது உங்களை நெருக்கமாக கொண்டு வரும். உங்கள் துணைவியுடன் அமைதியான மற்றும் நேர்மையான உரையாடல்கள் மற்றும் உங்கள் உறவை வலுப்படுத்தும். நீங்கள் தனியாக இருந்தால் ஒரு நட்பு உரையாடல் படிப்படியாக நிறைவான உறவாக உருவாகலாம். கவனமாக கேளுங்கள். உங்கள் நம்பிக்கைகளை அழுத்தாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனிமையான செய்தியை அனுப்புவது அல்லது அமைதியான உரையாடல் போன்றவை உங்கள் உறவை வலுப்படுத்தும். அதிலும் முக்கியமாக கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரு பணியை செய்யவும். தேவைப்பட்டால் உதவி கேட்க தயங்காதீர்கள். உங்கள் பணிகளை ஒரு எளிய பட்டியலாக பிரித்து முதலில் சிறிய பணிகளை முடிக்கவும். புதிய பொறுப்புகள் எழலாம். சிறிய விவரங்களை எழுதுங்கள். அவை பின்னர் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் முதலீடு அல்லது கடன் வாங்க நினைப்பவர்கள் அனைத்து விவரங்களையும் கவனமாக மதிப்பாய்வு செய்து பின்னர் ஆலோசனைகளை பெறுங்கள். நீங்கள் பணத்தை சேமிக்க ஒரு எளிய திட்டத்தை பின்பற்றினால் செல்வம் நிலையானதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் அல்லது கவர்ச்சிகரமான சலுகைகளை தவிர்க்கவும். நிதி திட்டமிடல் பற்றி நம்பகமான நபரை அணுக மறக்காதீர்கள். ரிலேஷன்ஷிப் அல்லது உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை விற்பது போன்ற உங்கள் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய எளிய வழிகளை தேடுங்கள்.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இடைவேளையின்றி நீண்ட நேரம் தூங்குவதை தவிர்க்கவும். உங்கள் ஆற்றல் இப்போது அதிகமாக உள்ளது. எனவே அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்த அவ்வப்போது ஆழமாக சுவாசிக்க சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு எளிய வழக்கத்தை கடைபிடித்தால் உங்கள் உடல்நலம் நிலையானதாக இருக்கும். நீங்கள் மன அழுத்தத்தை உணர்ந்தால் 5 நிமிடங்கள் ஆழமாக சுவாசிக்கவும். இது உங்கள் உடலை அமைதியாகவும் வலுவாகவும் வைத்திருக்கும். குறிப்பாக செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்து காணப்படும் புரட்டாசி செவ்வாய்க்கிழமை தினமான மங்களகரமான சசி யோகம், சமயோகம், பாஸ்கர யோகம் போன்றவை உண்டாகிறது. இதனிடையேதான் புஷ்ய நட்சத்திரத்தின் சேர்க்கை சித்த யோகம் மற்றும் மங்கள புஷ்ய யோகத்தை உண்டாக்குவதாக கூறுகின்றனர். மங்களகரமான யோகங்கள் பலவும் ஒவ்வொன்றாக நிகழ உள்ளது. இதனால் கன்னிராசியை கொண்டவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பஞ்சம் இல்லா ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான விசேஷங்கள் நடக்கும். கவலைகள் நீங்கும். நீண்ட மாதங்களாக காணப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வணிகம், வியாபாரம் போன்ற துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் ஒரு தினமாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பக்கம் தீர்ப்பாகும். கல்வித்துறையில் இருக்கும் நபர்கள் சிறந்து விளங்குவார்கள். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவார்கள். மன வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். குழந்தைகள் வழியே நற்செய்திகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு சில காலங்களில் ராஜயோகம் அமையும். சனி, குரு, புதன் இணைந்து நிற்கும் போது இவர்களுக்கு தாமதமான ஆனால் பிரமாண்ட வெற்றி கிடைக்கும். அவர்கள் தொழிலில் தலைவராக, வணிகத்தில் முன்னோடியாக, சமூகத்தில் மதிப்புமிக்கவராக மாறுவார்கள். இந்த யோகம் அவர்களை ஒரு நாயகனாக உருவாக்கும். சிலர் தங்கள் திறமையால் மக்கள் நம்பிக்கை பெறும் முகமாக மாறுவார்கள். இது வெறும் அதிர்ஷ்டமல்ல, விதியின் கையெழுப்பம். ஏனென்றால் அமைதியாக நடந்தாலும் அந்த நடையில் ஒரு வலிமை இருக்கும். சொல்லாமல் யோசிப்பவர்களின் சிந்தனையில் உலகமே தலை குனியும் சக்தி இருக்கும். அந்த சக்தி யாருடையது தெரியுமா? அது கன்னி ராசிக்காரர்கள்தான். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் அடுத்த சில வருடங்களில் தங்களின் வாழ்க்கையை ஒரு புதிய அடையாளத்தில் பார்க்க போகிறார்கள். நேற்று வரை யாரும் கவனிக்காத அந்த அமைதியான உழைப்பாளி இன்று ஒளியில் மின்னும் சாதனையாளராக மாறப்போகிறார்கள். மேலும் அவர்களிடம் உள்ள ஒரு விசேஷம் என்னவென்றால், அவர்கள் ஓடமாட்டார்கள், ஆனால் தப்ப மாட்டார்கள். அவர்கள் பேசி பெருமை அடைய மாட்டார்கள், ஆனால் சாதித்த பிறகு அமைதியாக நின்றாலும் உலகமே அவர்களை நோக்கி பார்ப்பது உறுதி. அது மட்டுமில்லாமல் அவர்களின் எதிர்கால சிந்தனைகள் ஒரு மரத்தின் வேரை போல வெளியில் தெரியாது. ஆனால் அந்த வேர்தான் அந்த மரத்தை நிலைத்திருக்க வைக்கும். அப்படிதான் கன்னிராசிக்காரர்கள் அவர்கள் பேசாமல் தங்கள் கனவுகளை மனதில் நெய்து வைத்திருப்பார்கள். அது ஒரு நாள் தெய்வத்தின் திட்டத்தோடு இணைந்து நிகழ்வாக மாறும்.
குறிப்பாக 2025 முதல் 2030 வரையிலான ஆண்டுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மனப்பூர்வமான மாற்றத்தின் காலம். இது ஒரு சாதாரண வளர்ச்சி அல்ல, இது அமைதியாய் உருவாகும் பேரரசு. புதன் அவர்களின் அதிபதி. புதன் ஒரு விவேகமான யோசனையாளர், பகுத்தறிவின் கடவுள், கணக்கின் கலைஞர். அந்த புதன் தன் ஆட்சியை வலுப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது. அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் தங்கள் எதிர்காலத்தை ஒரு வரைபடம் போல கையில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளையும் திட்டமிடுவார்கள், ஒவ்வொரு வாய்ப்பையும் ஆராய்வார்கள். அவர்களுக்கு தோல்வி வந்தாலும் அது ஒரு தகவல் மாத்திரம், தோல்வி அல்ல. அவர்கள் தங்கள் பிழைகளிலிருந்து கற்றுக்கொள்வார்கள், அதிலிருந்து ஒரு புதிய கதை எழுதுவார்கள். அந்த கதை வெற்றியின் கதை. மேலும் அவர்கள் எப்போதும் மற்றவர்களைப் போலவே இல்லை. கன்னிராசிக்காரர்கள் ஒருவரின் கண்களில் தெரியும் வெளிச்சம் அல்ல, ஆனால் இருளில் நமக்கு திசை காட்டும் மென்மையான விளக்காக இருப்பார்கள். அவர்கள் யாரிடமும் பெருமை காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சாதனைகள் பேசும் போது முழு உலகமும் நிமிர்ந்து கேட்கும். அவர்களின் சிந்தனை எப்போதும் எதிர்காலத்தை நோக்கியது. அவர்களின் கண்கள் நிதானமாக இருப்பதற்கு காரணம் அவர்கள் மனதில் ஏற்கனவே அடுத்த 10 ஆண்டுகள் வரை திட்டம் இருக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்களின் எதிர்கால சிந்தனைகள் 3 அடுக்குகளாக அமையும். வாழ்க்கை நிலைத்தன்மை, சாதனை நோக்கம், பிறருக்கான வழிகாட்டுதல். இந்த மூன்றும் சேர்ந்து அவர்களை ஒரு அறிவு நாயகனாக உருவாக்கும். அவர்கள் வாழ்க்கையின் முதல் பாதி ஒரு சமயம், அதிலிருந்து வரும் அனுபவம் ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தால் அவர்கள் இரண்டாம் பாதியில் வெற்றியை சாய்த்து விடுவார்கள். மேலும் 2027க்கு பின் கன்னிராசிக்காரர்கள் தங்கள் சிந்தனைகளை நடைமுறைப்படுத்த தொடங்குவார்கள். ஒரு சிறிய முயற்சி பெரிய முடிவை உருவாக்கும். அவர்களுக்கு வரும் வாய்ப்புகள் நீண்ட கால கனவுகளின் பதிலாக இருக்கும். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அமைதி என்பது பிரபஞ்சத்தின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு தான் கன்னிராசிக்காரர்கள் பயணிக்கிறார்கள். அவர்கள் அடுத்த தசாப்தத்தில் தங்கள் சிந்தனைகளை கொண்டு ஒரு குடும்பத்தையும் ஒரு சமூகத்தையும் சில சமயங்களில் ஒரு தலைமுறைகளையும் மாற்றப் போகிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் குரலாக மாறும். அவர்களின் குரல் ஒரு இயக்கமாக மாறும். அந்த இயக்கம் ஒரு அறிவு புரட்சி. மேலும் அவர்கள் சொல்வது அமைதியாக இருக்கும், ஆனால் அதன் ஒலி உலகமெங்கும் கேட்கப்படும். அவர்கள் சிந்தனைகள் மெதுவாக வருவதைப் போல தோன்றும், ஆனால் அதுதான் அவர்களின் வெற்றியின் வரைபடம். கன்னிராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒரு அமைதியான பேரரசு. சத்தமின்றி வளர்ந்து சிறப்பாக மலர்ந்து ஒரு நாள் உலகமே சொல்லும் அந்த கன்னிராசிக்காரர் ஒருவர்தான். அதிலும் முக்கியமாக சிலரின் வாழ்க்கையில் வெற்றி வந்து கதவை தட்டும், ஆனால் சிலரின் வாழ்க்கையில் வெற்றியே கதவை திறந்து உள்ளே வருமே. அப்படிப்பட்ட மனிதர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் கன்னிராசிக்காரர்கள். விதி அவர்களை சாதாரண மனிதர்களாக பிறக்க விட்டது, ஆனால் நட்சத்திரங்கள் அவர்களை மகிமை கொண்டவர்களாக மாற்ற திட்டமிட்டுள்ளன. அவர்களுடைய மனதில் நம்பிக்கை என்னும் தீ பற்றினால் அது ஒரு நாள் ராஜயோகமாகி அவர்களுடைய வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். மேலும் கன்னிராசியின் அதிபதி புதன் அறிவின் சக்தி. அவருடன் சில நேரங்களில் குரு சேரும்போது அது ஒரு விதியின் கூட்டணி.
புதன் அறிவை தருவார், குரு அதற்கு அருளை சேர்ப்பார். இருவரும் இணைந்தால் அந்த மனிதன் வாழ்வில் எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை. மேலும் அந்த நிலை உருவாகும் காலம் 2026 முதல் 2033 வரை. அதுதான் கன்னி ராசிக்காரர்களின் விதி வெடிக்கும் பருவம். ஒரு சாதாரண மனிதனின் உழைப்பும் ஒரு நல்ல நேரத்தின் ஆசீர்வாதமும் சேர்ந்தால் அது ராஜயோகம். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் இதை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் செய்த உழைப்புக்கு கடவுள் தாமதமாக இருந்தாலும் மறந்துவிட மாட்டார். அந்த ஆசீர்வாதம் வரும்போது அது ஒரு மழை அல்ல, ஒரு வெள்ளம் போல வரும். அந்த வெள்ளத்தில் பணம் மட்டுமல்ல, மரியாதை, மதிப்பு, பிரபல்யம், மன அமைதி, ஆன்மீக நலம் எல்லாம் சேர்ந்து வரும். அவர்களின் பெயர் ஒரு நாள் மக்களின் வாயிலே ஒலிக்கும் பெயராக மாறும். அந்த கன்னி ராசிக்காரர் சொன்னால்தான் நம்பிக்கை வரும் என்று மக்கள் சொல்லும் அளவுக்கு அவர்கள் உயர்வார்கள். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் ராஜயோகம் என்பது வெறும் பணம் கிடைப்பது அல்ல, அது வாழ்க்கையில் நிலையான நிலைமை கிடைப்பது. அது அறிவும் அதிர்ஷ்டமும் இணையும் தருணம். கன்னிராசிக்காரர்கள் தங்கள் கடமையை மௌனமாக செய்வார்கள். அவர்களின் அட்டவணை கடவுளின் திட்டத்தோடு பொருந்தும். அந்த நேரம் வந்தால் அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.